வீட்டுக்கு அரிசி இல்லை, விளக்கேத்த எண்ணெய் இல்லை. வீட்டுக்கு அரிசி இல்லை, விளக்கேத்த எண்ணெய் இல்லை. அப்பாவி என் புருஷன் குடிக்கிறானே சாராயத்தை யாரால, அது எவரால? நீ அழுவாத இளைய மகராசாத்தி, நீ அழுதாக்க தாங்காது என் மனசு. மன்னாதி மன்னரெல்லாம் அது கடையில் நிற்கையில, மன்னாதி மன்னரெல்லாம் அது கடையில் நிற்கையில, அப்பாவி என் புருஷன் கிடக்குறானே ரோட்டு மேல யாரால, அது எவரால? நீ அழுவாத இளைய மகராசாத்தி, நீ அழுதாக்க தாங்காது என் மனசு.